Praise the Lord. நீதிமொழிகள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான், துன்மார்க்கரோ தீங்கிலே இடருண்டு கிடப்பார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நீதிமான் எத்தனை தடவை விழுந்தாலும் மறுபடி மறுபடி எழும்புவான். ஏனென்றால் எழுப்புகிற ஆண்டவராகிய கர்த்தர் அவனுக்குள்ளாய் வாசம் பண்ணுகிறபடியினால. துன்மார்க்கரோ அப்படி இராதபடிக்கு அந்த பாவத்துக்குள்ளே உழண்டு அதிலேயே அவர்கள் மரித்து போகிறார்கள். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய கர்த்தர் அவர் நீதி உள்ளவர். அவருடைய அன்பை ருசித்து அவருக்கு உள்ளத்துல இடம் கொடுக்கும் பொழுது பாவத்தை குறித்த பயத்தையும் பாவத்தை குறித்த உணர்வையும் ஆண்டவர் அந்த மனிதனுக்கு கொடுக்கிறார். என்றைக்கானாலும் அந்த மனிதன் கட்டாயம் மீட்கப்படுவான். என்றைக்கானாலும் அந்த மனிதன் தன் பாவத்தை குறித்து உணர்வடைந்து மனஸ்தாபப்பட்டு ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்டு கதறுவான். அப்பொழுது ஆண்டவர் அந்த மனிதனை அவர் மீட்டெடுத்து சேர்த்து கொள்ளுவார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகள் இடறி விழும் பொழுது அதை பார்த்து மற்றவர்கள் தயவு செய்து எந்த வார்த்தையை கொண்டு பேசாதீங்க. அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களுக்கு விரோதமாக அநியாயமாய் எழும்பி எந்த காரியத்திலையும் ஈடுபட வேண்டாம். கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுப்போம். அந்த மனிதனுக்காக ஜெபிப்போம். கட்டாயம் அந்த மனிதன் தூக்கி எடுக்கப்படுவான். பிரியமானவர்கள், அந்த நேரத்துல நமக்கு அசிங்கமாயிரும். ஆண்டவர் சேர்த்து கொள்ளுவார் ஒரு நாளில. அன்றைக்கு அந்த மனிதனை பேசின யாராக இருந்தாலும் கர்த்தருக்கு முன்பாய் வெட்கப்பட்டு நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலைய சந்திக்க வேண்டியிருக்கும். பிரியமானவர்களே, இப்போ ஒரு பெரிய கேள்வி வரும். ஆண்டவர் பரிசுத்தமானவர், பரிசுத்தமுள்ள ஆண்டவரை ஆராதிக்கிறவங்க எப்படி பாவத்துல விழலாம், விழ முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி இப்ப உங்களுக்கு கேட்கணும் போல இருக்குது. ஆதியாகமத்துல ஏதேன் தோட்டத்துல நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தை சாப்பிட்ட உடனேயே அதனுடைய சாரமானது மனுஷனுடைய ரத்தத்துல கலந்து விட்டது. மனிதன் பாவ மாம்சத்தாலும் பாவ ரத்தத்தாலும் ஆகிறான். பிரியமானவர்களே, அவனுடைய ஜென்ம சுபாவமாய் பாவ காரியம் உட்புகும் பொழுது அங்கே அவன் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை ஒரு சில நேரம் அவனை அறியாமையே அவன் விழுந்து விடுகிறான். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டா இயேசு கிறிஸ்து ஆயிர முடியாது. ஆண்டவர்னா ஆண்டவர் தான், மனுஷனா மனுஷன் தான். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்துல ஆண்டவர் சொல்றாரு, இந்த மனுஷனை எதுக்குதான் நான் ஏற்படுத்தினோ, இவனுடைய யோசனைகள் நித்தமும் பொல்லாதவைகளாய் இருக்கிறது என்று சொல்லி வேதத்துல நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, மனுஷனாகிய நாம் நம்முடைய ஜென்ம சுபாவம் பாவம் நிறைந்ததாய் இருக்கிறது. ஒரே ஒரு வித்தியாசம்தான், நீதிமானை தூக்கி எடுக்க ஆண்டவராகிய கர்த்தர் இருக்கிறார். துன்மார்க்கனை தூக்கி எடுக்க யாரும் இல்லாதபடியினால அவன் அதிலேயே உழண்டு மரித்து போகிறான். பிரியமானவர்களே, எந்த மனிதனாக இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடும் பொழுது அங்கே மீட்பு உண்டு, அங்கே ரட்சிப்பு உண்டு. சவுலையும் தாவீதையும் குறித்து பார்க்கும் பொழுது ரெண்டு பேருமே கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க தான். ஆனா சவுல் தாவீதை கொலை செய்ய அநேகந்தரம் எழும்பினான், கொலை செய்வதற்கு முயற்சியும் எடுத்தான். ஆனால் ஆண்டவர் சவுலின் கைக்கு தாவீதை தப்புவித்தார். ஆனால் தாவீதோ சவுலை கொலை செய்வதற்கு தாவீதுக்கு இரண்டு முறை நல்ல வாய்ப்பு, நல்ல தருணம் கிடைத்தது. ஆனால் அந்த நேரத்துல தாவீது சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனிதன் மீது கை போடாதபடிக்கு ஆண்டவர் என்னை பாதுகாத்துக் கொள்ளுவாராக என்று சொல்லி கர்த்தருக்கு மிகவும் பயந்து நடுங்கினான். பிரியமானவர்களே, அபிஷேகம் பண்ணப்பட்டவன் மீது கை போடாமல் அவன் தன்னை பாதுகாத்து கொண்டான். நடந்தது என்ன தெரியுமா? சவுல் தன்னுடைய பட்டயத்தை கீழே நட்டு அதுல தானே விழுந்து மரித்து போனான். தாவீதோ பிரபலமான ஒரு ராஜாவாக, தேவனால் உயர்த்தப்பட்ட ராஜாவாக, எல்லாராலும் நேசிக்கப்படுகிற, இன்றைக்கும் பேசப்படுகிற ஒரு ராஜாவாக அவன் உயர்த்தப்பட்டான். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் எப்படிப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம்? விபச்சாரத்திலே பிடிப்பட்ட ஸ்திரீயை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று சொல்லி யூதர்கள் முற்படும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, உங்களில தப்பு செய்யாதவங்க யாரு, அவங்க முதல்ல கல்லை விட்டு எறின்னு சொன்னப்ப ஒத்த ஆளு கூட அங்க இல்ல. கையில இருந்த எல்லா கல்லையும் கீழே போட்டுட்டு அவங்கவுங்க வழியை பார்த்துட்டு போயிட்டாங்க. தவறு செய்யாத மனுஷன் யாருமே கிடையாது. எல்லாருக்குள்ளேயும் பாவம் இருக்கிறது, எல்லாருக்குள்ளேயும் தவறான சிந்தனை இருக்கிறது. மற்றவர்கள் விழும் பொழுது அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களில எத்தனை பேர் பரிசுத்தம் உள்ளவர்களாய் காணப்படுகிறோம்? எத்தனை பேர் அதுல நீதிமான்களாய் இருக்கிறோம்? பிரியமானவர்களே, பிதா ஒருவரை தவிர நல்லவன் ஒருவனும் இல்லை என்று வேதத்தில வாசிக்கிறோம். ஆனபடியினால மற்றவர்களை குற்றம் சாட்டாதபடிக்கு நம்மை பாதுகாத்துக் கொள்ளுவோம். ஆண்டவர் நீதிமானை அவர் தூக்கி எடுத்து சேர்த்து கொள்ளுவார். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.